அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தாதி ஜானகிஜி அவர்கள் தன்னுடைய ஞான மொழியில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பிறர் மாறுவதற்காக நீங்கள் காத்திருக்காதீர்கள், நான் மாறுவதற்கு இதுவே தருணம் என உணருங்கள். உண்மைதாங்க. ஏன்னா நாம் இது நாள் வரையும் இவங்க மாறட்டும் அப்புறம் நான் மாறுறேன், இவங்க செய்யட்டும் அப்புறம் நான் செய்கிறேன், இவங்க எல்லாம் செய்யணும், இது மாதிரி மற்றவங்கள ஆதாரமாக வச்சுருந்தோம். ஆனால் இப்போ சமயம் அப்படி கிடையாது. இப்போ நான் மாறணும் அப்படின்னா ஆரம்பத்தில் கடவுள் வந்து நமக்கு இந்த உலகத்தை புதிய உலகமாக சொர்க்கமாக படைத்தார். எந்த ஒரு பொருளுமே வந்து புதுசு தான் பழசாகுது. அது மாதிரி இறைவன் படைத்த உலகம் வந்து சொர்க்கம், வைகுண்டம், பேரடைஸ், பகிஷத், ஜன்னத், இந்த மாதிரி பல பேரில் அழைக்கிறோம். எல்லாருக்கும் அந்த விருப்பமும் இப்போ இருக்குது. அங்கே வந்து நம்ம ஆத்மாங்கிற உணர்வு இருந்ததுனால 100% அமைதியும் அன்பும் சந்தோஷமாக நிறைஞ்சிருந்தோம். ஆனாலும் ஃபுல் சார்ஜாக செல்ஃபோன் இருந்தும் நம்ம பயன்படுத்தும் பொழுது டிஸ்சார்ஜ் ஆகுது இல்லைங்களா? அதே மாதிரி தான் ரெண்டு யுகம், சத்தியுகம் திரேதாகம் முடிகிற வரையும் நம்ம சந்தோஷமாக இருந்தோம். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ஆத்ம சக்தி இழந்து இழந்து துவாபரகத்திலிருந்து தன்னை இந்த உடம்பாக தவறாக புரிஞ்சிட்டு இருக்கிறதுனால காமம், கோபம், பேராசை, பற்று, ஆங்காரம், வெறுப்பு, பொறாமை, இந்த மாதிரியெல்லாம் பழக்கத்துக்கு வசமாயிட்டோம். இது யார் மேலே தப்பு இல்லை, அது அப்படித்தான் பகல் ராத்திரி ஆக்குற மாதிரி. அப்போ எண்ட் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற சமயம் கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம் ஆரம்பிக்கக்கட்ட நடுப்புற சங்கமிகம் நடக்குது. அதாவது நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணம் இப்பொழுது மட்டும்தான். அப்போ இது நாள் வரையும் உடம்புக்காகத்தான் நம்ம செஞ்சுட்டு வந்தோம். இப்போ கூட கூடவே நம்மளோட ஆத்மாக்காக நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையை ஆத்ம உணர்வோட மீண்டும் இழந்த சக்திகளை கொடுப்பதற்காகத்தான் நம்ம கடவுள் வந்திருக்காரு. தன்னோட வாழ்க்கையை அமைதியாக, அன்பாக, சந்தோஷமாக இப்படி கொண்டு வரணுன்னா இது வெளியிருந்து ஏதோ கற்றுக்கிட்டு நம்ம டெவலப் பண்ணுற விஷயம் இல்லை. நான் யார்? நான் ஆத்மா தான். எங்கே இருக்கிறேன்? ரெண்டு பூர்வ மத்தியில் இருக்கிறேன். நான் யாருடைய குழந்தை? சர்வசக்தியான இறைவனோட குழந்தை. நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன்? இறைவனை போல் நானும் அமைதி, அன்பு, சக்தி படைத்தவனாக இருக்கேன். இதெல்லாம் ஆத்மா சார்ந்து, மனோ சக்தியை சார்ந்து இருக்குது இல்லைங்களா? உடல் சார்ந்து இல்லை. அப்போ அந்த மாதிரி நான் ஆத்மான்னு நான் புரிஞ்சுக்கும் பொழுது, அப்போ அந்த இயற்கையான குணங்களும் சக்திகளும் எனக்குள்ளே வரும் பொழுது, அப்பொழுது தான் நம்மளோட வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் கலியுகத்தில் வந்து அதர்மம் உச்சம் அப்படின்னு பார்க்குறோம். இயற்கையிலிருந்து, மனிதர்களிருந்து, ஜீவராசியிலிருந்து எத்தனையோ தடைகள், பிரச்சனைகள் வருது. அப்போது நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும். அதுக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த சமயம். அப்போ அதுக்கு நமக்கு தகுதியுடைய ஆக்கிறதுக்காக இறைவனோட பார்ட்டே இப்போ நடந்துகிட்ருக்குது. அந்த விஷயங்களை நம்ம வந்து நல்லா நம்ம கற்றுக்கொள்வோம். மேலும் தன்னோட வாழ்க்கையை ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கி இப்பொழுது இருந்தே நம்மளோட வாழ்க்கை அமைதியும் சந்தோஷமாக வாழலாம். மற்றவர்கள் கூட நம்ம மூலமாக ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக கூட நம்மளால் இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.